கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருந்தால் நித்திய ஜீவனை அடையலாம், பரலோகம் செல்லலாம், அக்னி கடலுக்கு தப்பித்துக் கொள்ளலாம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் முப்பத்தி இரண்டு முப்பத்தி மூன்று அதிகாரங்கள். மனிதர்களுடைய மீறுதல்கள் மன்னிக்கப்படுகிறது. சிலருடைய மீறுதல்கள் மன்னிக்கப்படுகிறது. சிலருடைய பாவங்களை கர்த்தர் மன்னிக்கிறார். சிலருடைய பாவங்களை மூடி போடுகிறார். சிலருடைய அக்கிரமங்களை அவர் நினைப்பதில்லை. இந்த காரியங்களை சற்று நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது, மீறுதல்கள், பாவங்கள், அக்கிரமங்கள் இவைகளெல்லாம் கர்த்தருடைய பார்வையில் அவர் மன்னித்து சிலவற்றை கவனிக்காமல் விடுகிறார். ஏனென்றால் நாம் ஆவியில் எளிமை உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது, நாம் அறியாமையினால் பாவம் செய்யும் பொழுது இது நடக்கிறது. எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாமல் இருக்கிறதோ அவன் பாக்கியவான். நாம் கபடம் இல்லாமல், அப்படி என்றால் மாய்மாலம் இல்லாமல், மனதில் உள்ளதை உள்ளபடி பேசி, உள்ளதை உள்ளபடி நடந்து, வெளிப்படையாக, அதாவது தந்திர புத்தி இல்லாதவர்களாய், தெளிந்த மனதுள்ளவர்களாய், உண்மையை பேசி நீதியாய் வாழ்ந்து நேர்மையாய் வாழ்ந்து சிறு பிள்ளையை போல நம்மளுடைய மனம் இருந்தால், சிலர் எதற்கெடுத்தாலும் திட்டமிட்டு செயல்படுவார்கள். அப்படியெல்லாம் இல்லாமல், அதாவது வேலை போன்ற காரியங்களை திட்டமிடலாம். ஒரு மனிதருக்கு மனிதர் செயல்படுவது, பேசுவது, பழகுவது போன்ற காரியங்களில் எல்லாம் திட்டமிடக்கூடாது. மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை பேச வேண்டும். நம்மை போல மனிதர்கள், நாம் அவர்களிடத்தில் அன்பாக இருக்க வேண்டும், அவர்களிடத்தில் அன்பை எதிர்பார்க்கலாம். இப்படி இருக்க வேண்டுமே தவிர மனதில் ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியில் ஒன்று பேசுவது, மாய்மாலமான வாழ்க்கை நடத்துவது தவறு. அப்படி இல்லாமல் கபடற்ற மனதுள்ளவர்களாய் உண்மையாய் எதை சொன்னாலும் நம்புவதும், நாம் உண்மையை பேசுவதும், இப்படி இருப்பவர்கள் ஒருவேளை தவறு செய்தால், சந்தர்ப்ப சூழ்நிலை நிமித்தம் அறியாமையினால் தவறு செய்தால் அவர்களை கர்த்தர் மன்னிக்கிறார். அவர்களுடைய அக்கிரமங்களை மூடி போடுகிறார். அவர்களுடைய மீறுதலை மன்னிக்கிறார், பாவத்தை மன்னிக்கிறார். கர்த்தர் மிகவும் பெரியவர், அவர் நல்லவர். நித்தம் என் கதறுகளினாலே, நான் கதறி கதறி அழுததினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று.
நாம் துன்ப நேரத்தில் நம்முடைய கதறி அழும்போது, அநேக நாட்கள் அநேக வருடங்கள் நாம் துன்பத்திலும் துயரத்திலும் இருந்தால், பலவீனத்தினாலும் நோயினாலும் பாடுகளினாலும் நாம் வேதனைப்படும் பொழுது சிலர் வாழ்க்கையில் இப்படி நேரிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அவர்களுடைய அழுகுரல், நம்முடைய அழுகுரல் கர்த்தரிடத்தில் கேட்கப்படும். நம்மளுடைய அழு அழுகிறதினால், அந்த வேதனையை சுமப்பதினால் எலும்புகள் உலர்ந்து போகும். இது இன்று விஞ்ஞான மருத்துவ விஞ்ஞானமும் அதுதான் சொல்லுகிறது. மன உளைச்சல் அதிகம் ஏற்பட்டால் மன வேதனையோடு இருப்பவர்கள் எலும்பில் பாதிப்பை பெறுகிறார்கள். அவர்கள் சரீரம் வீணாக போகும், அவர்கள் வியாதி அடைவார்கள் என்று விஞ்ஞானம் சொல்லுகிறது, மருத்துவ விஞ்ஞானம். ஆனால் எலும்புகள் பாதிக்கப்படுகிறது, எலும்புகள் உலர்ந்து போகிறது. அதிக துன்பத்தை நீண்ட நாள் கொடுமையை அனுபவிப்பவர்கள், வேதனையை அனுபவிப்பவர்கள், மன நிம்மதி இல்லாமல் இருப்பவர்கள் எலும்பில் பாதிக்கப்பட்டு வேதனைப்படுகிறார்கள். இது பொல்லாத ஆவிகளின் தாக்குதலாய் இருக்கிறது. அவர்கள் செய்த பாவம் அது நிமித்தம் அவர்களுக்கு வந்த நியாயத்தீர்ப்பாய் இருக்கிறது. இரவும் பகலும் உம்முடைய கை என் மேல் பாரமாய் இருப்பதினால் உஷ்ணகால வறட்சி போல என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று என்று தாவீது ராஜா பாடுகிறார். அதாவது நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம் பாவத்தின் நிமித்தம் கர்த்தர் நமக்கு நியாய தீர்ப்பை கொடுக்கும் பொழுது ஒரு வியாதியோ பிரச்சனைகளோ வலி வேதனைகள் பற்றாக்குறைகள் போன்ற வேதனைக்குரிய காரியங்கள் நமக்கு வாழ்க்கையில் வந்துவிட்டால், அதை நீண்ட காலம் நாம் அனுபவிக்க நேர்ந்து விட்டால் நம் சரீரம் பலனிழந்து போகும். அது மிகவும் சோர்ந்து போய் உடைக்கப்பட்டதாகும். எலும்புகள் உலர்ந்து போகும். என் அக்கிரமத்தையும் என் பாவத்தையும் நான் மறைக்க மாட்டேன். எல்லாவற்றையும் நான் கர்த்தரிடத்தில் சொல்லுவேன். கர்த்தாவே, என் பாவங்களை நீர் மன்னித்தீர். நான் எல்லாவற்றையும் உம்மிடத்தில் அறிக்கையிட்டு விட்டேன். நீரோ என் பாவங்களை எல்லாம் மன்னித்து என்னை நீர் விடுதலையாக்கினீர். நீர் எங்களுக்கு உதவி செய்யும் காலத்தில் பக்தியுள்ள நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடுவோம். அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் மிகப்பெரிய வெள்ளமே வந்தாலும் அது எங்களை அணுகாது. மிகப்பெரிய வெள்ளம் வந்து வாருவது போல எங்களை துன்பங்கள் நெருங்கி வந்தாலும் எங்களை ஒன்றும் செய்யாது. கர்த்தாவே, நீர் காப்பாற்றுவீர். நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர். என் துன்பத்திலும் என் வேதனையிலும் நான் மறைந்து கொள்ளும் இடமாக நீர் எனக்கு இருக்கிறீர். என்னை எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்களாக்கி விடுவிப்பீர். எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலைகள் என் வாழ்க்கையில் வந்தாலும் அவைகளை எல்லாம் நீர் மாற்றி என்னை பாதுகாப்பீர். அந்த நேரத்திலும் என்னை நீர் பாதுகாத்துக் கொள்வீர். இரட்சணிய உம்முடைய இரக்கத்தை குறித்து பாடும் பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை எனக்கு நீர் தருவீர்.
கர்த்தர் நமக்கு போதித்து நல் வழிகளை நமக்கு சொல்லிக் கொடுத்து அவர் தம்முடைய கண்களை நம்மேல் வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார். நாம் நடக்க வேண்டிய வழிகளை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். கர்த்தர் இப்படியாக நம்மை வழி நடத்துகிறார். வாரினாலும் கடிவாளத்தினாலும் கட்டப்பட்டாலொழிய அடங்காத குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் நாம் இருக்கக்கூடாது. நாம் நம் மனதை அடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வழிகளில் நடக்க பழகி கொள்ள வேண்டும். மன உறுதி, மனதை கட்டுப்படுத்தும் காரியங்கள் போன்ற காரியங்களை நாம் செய்ய வேண்டும். மனதை அடக்கி ஆள தெரிய வேண்டும். அந்த பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். துன்மார்க்கருக்கு அநேக வேதனைகள் உண்டு. துன்மார்க்கர் வெளியில் தெரியாமல் இருக்கலாம் நமக்கு, ஆனால் அவர்கள் வேதனைப்பட்டு கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களுக்கு அநேக வேதனைகள் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். கர்த்தருடைய கிருபை நம்மை பாதுகாக்கும். நீதிமான்களே, நீதிமான்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், செம்மையான இருதயம் உடையவர்கள், நீதியின்படி வாழ்கிறவர்களும் கர்த்தருடைய விருப்பத்தின்படி நாம் வாழ்கிறவர்கள், இருதயத்தில் செம்மையாய் இருப்பவர்கள், அதாவது இருதயத்தில் அன்பு நிறைந்தவர்கள், தீமை இல்லாதவர்கள், பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள், மனதிலும் செயல்களிலும் பரிசுத்தமாய் இருப்பவர்களே சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நாம் எல்லோரும் கர்த்தரை நோக்கி ஆனந்த சத்தமிடுவோம். கர்த்தரை துதித்து பாடுவோம். சங்கீதம் முப்பத்தி மூன்று. நீதிமான்களாகிய நாம் கர்த்தருக்குள் களி கூற வேண்டும். நாம் நீதிமான்கள் என்றால் நாம் நீதிமான்களாய் பிறந்து நீதிமான்களாய் வாழ்கிறவர்கள் என்று பொருள் அல்ல. பிறக்கும் போதே பாவத்தில் பிறக்கிறோம் என்பது உண்மையே. கர்த்தரால் நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்கள் நாம். கர்த்தருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட எல்லோரும், கர்த்தருடைய வழிகளில் நடக்க வேண்டும் என்று விரும்புகிற எல்லோரும் நீதிமான்களே. அதனால் கர்த்தராய் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம், அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற நாம் கர்த்தருடைய நீதிமான்களே. அப்படிப்பட்டவர்கள் நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். நாம் கர்த்தரை துதிப்பது நமக்கு தகுந்த காரியம். செம்மையான இருதயம் உள்ளவர்கள் கர்த்தரை துதிக்க வேண்டும். அன்பு நிறைந்த கர்த்தரின் விருப்பப்படி வாழ்கிற அப்படிப்பட்ட கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்கிற மனிதர்கள் கர்த்தரை துதித்து பாட வேண்டும். சுரமண்டலத்தினாலும் பத்து நரம்பு வீணையினாலும் கர்த்தரை துதித்து பாட வேண்டும். கர்த்தருக்கு புது பாட்டை பாட வேண்டும். புதியதாய் கர்த்தரை துதித்து பாட வேண்டும். அவருக்காக கீத வாத்தியங்களை எல்லாம் ஏற்படுத்தி அவைகளையெல்லாம் வாசித்து சந்தோஷமாய் கர்த்தரை துதித்து பாட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை உத்தமம் ஆனது, சத்தியமானது, உண்மையுள்ள வார்த்தைகள், அவைகள் வல்லமையுடைய வார்த்தைகள். கர்த்தருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுத்து நடக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளின்படியே வாழ வேண்டும். கர்த்தருடைய வசனங்களை கை கொண்டு, வேத வசனங்களை கை கொண்டு பைபிளை வாசித்து அதன்படி நாம் வாழ வேண்டும். பூமி கர்த்தருடைய கிருபையினால், அவருடைய ஆசீர்வாதத்தினால் நிறைந்திருக்கிறது. கர்த்தர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார். நீதியின் வழியிலும் நியாயமாகவும் நடக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருப்பார். கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்கள் உண்டாயின. வானத்தின் சர்வ சேனையும், அதாவது வானத்தில் இருக்கிற பூமி, சூரியன், நட்சத்திரங்கள், கோள்கள், காமெட்ஸ், மீட்டியோர்ஸ் போன்ற எல்லாவித பொருட்களும், காற்றும் வெளிச்சம், எல்லாவித காரியங்களும், ஹைட்ரஜன், ஹீலியம் போன்ற எல்லாவித தனிமங்களும் எல்லாம் கர்த்தரால் படைக்கப்பட்டது. கர்த்தருடைய சுவாசத்திலிருந்து உருவானது என்று வேதம் சொல்லுகிறது. காற்று கர்த்தருடைய வாயின் சுவாசம். அவர் வார்த்தை சொன்னார், அவருடைய வாயிலிருந்து காற்றும் சத்தமும் வெளிப்பட்டது. அதிலிருந்து இத்தனை வான சேனைகளும் உருவாகி இருக்கிறது. வானம் என்பது ஸ்பேஸை குறிக்கிறது. வான சேனை என்பது அதில் உள்ள பொருட்கள், நட்சத்திரங்கள், கிரகங்கள் போன்றவைகள். அது மட்டுமல்ல, பரலோகத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தெய்வதூதர்கள், பரலோகத்தில் இருக்கிற எல்லா காரியங்கள் மற்றும் பொல்லாத ஆவிகள் எல்லாவற்றையும் குறிக்கிறது. கர்த்தரே சகலத்தையும் சிருஷ்டித்தவர். கர்த்தர் கடலில் இருக்கிற தண்ணீரை குவியலாக குவித்து வைக்கிறவர். கர்த்தர் தான் சமுத்திரத்தை உண்டாக்கினவர். அவர் தண்ணீரை குவியலாக குவித்து வைக்கிறார். அதை அவர் செய்ய முடியும் என்பதை மனிதர்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக தான் மோசேயாவின் காலத்தில் சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்து தண்ணீரை குவியலாக்கி மீண்டும் ஒன்றாக சேர்த்து காட்டினார். அடுத்தது எலியாயா, எலிசாயா இவர்கள் இருவரும் கட்டளை கொடுத்த பொழுது யோர்தானை இரண்டாக பிரித்து காட்டினார்கள். இப்படி மூன்று சாட்சிகள் தண்ணீரின் மேல் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் முதல் வருகையில் அவர் கடலின் மேல் நடந்து காண்பித்தார். சீஷனையும், தம்முடைய ஒரு சீஷரையும் பேதுரு ஐயாவையும் கடலின் மேல் நடத்தி வைத்தும் காண்பித்தார். காற்றையும் கடலையும் அதட்டி அடக்கி, பெருங்காற்றிலிருந்து அதை அடக்கி தம்முடைய வல்லமையை மனிதர்கள் உணர்ந்து கொள்ளும்படி செய்தார். ஆழமான ஜலங்களை பொக்கிஷ வைப்பாக வைக்கிறார். கடலின் ஆழத்தில் இருக்கிற தண்ணீரை அதை பொக்கிஷமாக சேர்த்து வைத்திருக்கிறாராம். அப்படி என்றால் அதை பிற்பாடு எதற்காக கர்த்தர் பயன்படுத்துவார் என்று பொருள். அவரே நம் தேவன்.
உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் அவருக்கு பயந்து வாழ்வார்களாக. அப்படி நாம் எல்லோரும் பயந்து வாழ வேண்டும். கர்த்தருக்கு பயந்து நீதியாய் நேர்மையாய் வாழ வேண்டும். அதுதான் பொருள். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சொன்னால் பூமி சுழலுவது நிற்கும், சுழலாத கிரகங்களும் சுழல தொடங்கும். இப்படி கர்த்தர் கட்டளையின்படியே எல்லாம் நடக்கிறது. கர்த்தரே சர்வத்தையும் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். அதை புரிந்து கொண்டு நாம் நடக்க வேண்டும். கர்த்தர் ஜாதிகளின் ஆலோசனைகளை ஒன்றும் இல்லாமல் போக பண்ணுகிறார். பலர் கூடி பல திட்டங்களை போடலாம் தேசத்தில். ஒவ்வொரு தேசத்திலும் ஒவ்வொரு மிகப்பெரிய தேசம் என்று சொல்லிக்கொண்டு பல காரியங்களை அவர்கள் திட்டமிட்டு இதை இப்படி செய்து விடுவோம், அதை அப்படி செய்து விடுவோம், வான மண்டலத்திற்கு இந்த கோளை அனுப்புவோம், இந்த செயற்கை கோளை அனுப்புவோம், இந்த காரியங்களை செய்வோம். அப்படி என்றால் அவர்கள் எல்லாம் திட்டமெல்லாம் இடலாம். ஆனால் அவையெல்லாம் ஒன்றுமில்லாமல் போக கர்த்தர் செய்து விடுவார். நீ நினைப்பதெல்லாம் நடந்துவிடும் என்று நினைக்காதே என்று அங்கங்கு ஒரு அடி போடுவார். வீண் பெருமைக்காக மனிதன் செய்கிற செயல்களை எல்லாம் கர்த்தர் அடித்து தடை செய்து போடுவார். அவன் பெரிய திட்டம் செய்து கண்டிப்பாக இது வெற்றி என்று நம்பிக்கொண்டிருப்பான். ஆனால் அது தோல்வியில் முடிந்து போகும். கர்த்தரே இந்த காரியத்தை செய்கிறார். கர்த்தருடைய ஆலோசனைகள் நித்தியமானது, அது நிரந்தரமாய் நிற்கும். தலைமுறை தலைமுறையாக அது வரும். கர்த்தருடைய ஆலோசனைகள் முடிந்து போகாது, அவை நிரந்தரமானது, நித்தியமானது, தலைமுறை தலைமுறையாய் நம்மை காப்பாற்றக்கூடியது. கர்த்தருடைய ஆலோசனைகள் அவ்வளவு உயர்ந்தது. அதை பெற்றுக்கொண்டு நாம் வாழ்வோம். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனமும், கர்த்தரை தெய்வமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் பாக்கியவான்கள், அதிர்ஷ்டசாலிகள். அவர்கள் நல்வாழ்வு வாழ்வார்கள், அவர்கள் நன்மையை பெற்றுக் கொள்வார்கள், அக்னி கடலுக்கு தப்பித்துக் கொள்வார்கள், அக்னி கடலுக்கு தப்பித்துக் கொள்வார்கள். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் பாக்கியசாலியானது. அவைகளை கர்த்தர் காப்பாற்றி விடுவார். அந்த ஜனங்கள் பாதுகாக்கப்படுவார்கள் அக்னி கடலுக்கு. கர்த்தர் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து எல்லா மனிதரையும் பார்க்கிறார். கர்த்தர் வானத்திலிருந்து எல்லா மனிதரையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். யாரும் கர்த்தருடைய கண்களுக்கு மறைவாய் இல்லை. நம்முடைய நினைவுகளும் நம்முடைய செயல்களும் அவருக்கு தெரியும். எல்லாம் அறிந்தவரே கர்த்தர். இது வசனத்தின்படி இந்த இடத்தில் உறுதிப்படுகிறது. அவர் இருக்கிற இடத்திலிருந்தே பூமியின் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறாராம். இங்கு என்ன நடக்கிறது என்று கவனித்துக் கொண்டிருக்கிறார். அங்கே இருந்தே, பரலோகத்தில் இருந்தே கர்த்தர் அங்கிருந்து பார்த்து கொண்டே பூமியில் என்ன நடக்கிறது, எந்த மனிதன் என்ன செய்கிறான், இன்று நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், இப்பொழுது நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் கர்த்தர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். மனிதர்களுடைய இருதயங்களை எல்லாம் கர்த்தர் உருவாக்கி அவர்கள் நினைவுகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் அவர்கள் இருதயங்களை எல்லாம் உருவாக்கி அவர்களுடைய செயல்களை எல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கிறார்.
அவர்கள் என்ன செய்கிறார்கள், எந்த காரியத்தை எப்படி செய்கிறார்கள், நீதியாய் வாழ்கிறார்களா, நீதியின் செயல்களை செய்கிறார்களா, பாவம் செய்கிறார்களா, பொய் பேசுகிறார்களா, தூஷிக்கிறார்களா, எனக்கு பிரியமாய் நடக்கிறார்களா இல்லையா என்பதை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். எந்த ராஜாவும் தன் சேனையினால் அவன் வெற்றி பெறுவதில்லை. ஒரு பெரிய ராஜா அதிக படைகளை வைத்திருப்பதினால் அதனால் வெற்றி பெற்றுவிட முடியாது. எந்த சௌரியவானும் எந்த வித பொருளாதார ஆசீர்வாதத்தை பெற்றிருந்தாலும், அதிக பணம் இருக்கிறவர்களாய் இருந்தாலும் எல்லாவற்றையும் வெற்றி பெற்றுவிட முடியாது. கர்த்தருடைய அனுகிரகம் தேவை. நாம் பாதுகாக்கப்பட, ஒரு தேசம் பாதுகாக்கப்பட குதிரை பலம் போதாது. அதாவது இன்றைய நிலையில் சொல்ல வேண்டும் என்றால் இராணுவ பலம் அதிகமாய் இருப்பதினால் மட்டும் நம் தேசத்தை நாம் காப்பாற்றிக் கொண்டு விட முடியாது. பல தலைவர்கள் நினைக்கலாம், என் தேசத்தில் அதிக இராணுவத்தை குவித்து வைத்திருக்கிறேன், அதனால் நான் என்னை காப்பாற்றிக் கொள்வேன் என்று நினைக்கலாம். ஆனால் அது முடியாது. இத்தனை இராணுவ பலம் உள்ள இந்த காலத்தில்தான் கொரோனா வந்து கோடி ஜனங்களை கொள்ளையடித்துக் கொண்டு போனது. எந்த இராணுவம், எந்த தேசத்தின் பணம், எந்த பொருளாதாரம், எந்த விஞ்ஞானம் எது காப்பாற்றியது? கர்த்தருடைய கரம் ஓங்கினால் மனிதனால் எதிர்த்து நிற்க முடியாது. பயந்து கர்த்தருக்கு நடப்போம், கர்த்தருடைய கிருபையை பெற்றுக் கொள்வோம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களுக்கு, கர்த்தருக்கு பயந்து பா என் மேல் கிருபையாயிரும் என்று அவருடைய கிருபை எப்பொழுது கிடைக்கும் என்று காத்திருந்தால் நாம் நன்மையை பெற்றுக் கொள்ளலாம். அப்படிப்பட்டவர்களின் ஆத்துமாவை மரணத்திற்கு விலக்கி காப்பாற்றுகிறார். அப்படிப்பட்டவர்களுடைய ஆத்தும மரணம் என்பது இரண்டாம் மரணம், அது வராது. இவ்வுலக மனிதர்களின் மரணம் வரும், ஆனால் அவர்கள் ஆத்துமா, அவர்கள் உயிர் நரகத்துக்கு போகாமல் பரலோகத்திற்கு செல்லும். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருந்தால் நித்திய ஜீவனை அடையலாம், பரலோகம் செல்லலாம், அக்னி கடலுக்கு தப்பித்துக் கொள்ளலாம். பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு காக்கவும், நாம் பஞ்சகாலம் வந்தாலும் அந்த நேரத்திலும் கர்த்தர் நம்மை உயிரோடு காப்பாற்றுவார். அதற்காக கர்த்தருடைய கண்கள் அவர் மேல் நோக்கமாயிருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் எப்பொழுதும் நம்ம மேல் நோக்கமாயிருந்து பாதுகாக்கிறது. நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. அவரே நமக்கு துணையும் அவரே நமக்கு பாதுகாப்புமாய் இருக்கிறார். அவருடைய நாமத்தை நாம் நம்பி இருப்பதினால், இயேசு கிறிஸ்து என்னும் நாமத்தின் மேல் நாம் நம்பிக்கை வைத்து வாழ்ந்திருப்பதினால் நாம் கர்த்தருக்குள் களி கூறுவோம். நம்முடைய இருதயம் மகிழும்படி அவர் செய்வார். நமக்கு நன்மை செய்து நம் இருதயம் மகிழும்படி செய்வார், சந்தோஷம் தருவார். கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறபடியினால் எங்கள் மேல் கிருபையாயிருந்து எங்களை பாதுகாத்தருளும். உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். எங்கள் மேல் உம்முடைய கிருபை எப்பொழுதும் இருக்கட்டும். இப்படியாக தாவீது ராஜா ஜெபிக்கிறார். நாமும் இதே போல ஜெபிப்போம். கர்த்தருக்கு காத்திருப்போம், கர்த்தருக்கு பயந்திருப்போம், அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்வோம். அவர் நாமம் அதிசயமானவர். நம்மை பாதுகாக்கிறார், வழி நடத்துவார், எல்லா ஆசீர்வாதங்களையும் தந்து நம்மை மகிழ பண்ணுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.